Okay sir, அப்போ வந்து சங்கர் சாருக்கு வந்து டைம் நல்லா தான் இருக்கா? நெக்ஸ்ட் வந்து ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லி தெலுங்குல ஒரு படம் பண்றாரு இல்லையா?
இங்கே இந்த படம் வந்து பெரிய அளவு சோபிக்காமல் போகிறதுக்கு காரணம் சங்கரோட நேரங்காலங்களோ இல்லை மற்ற விஷயங்களோ கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க நடிகர் கமலஹாசனை தான் சாரும்.
இப்போ வந்து soori சார் தான் வந்து பயங்கரமாக ஒரு ட்ரெண்டில் இருக்கார் சினிமாலேயே. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஒரு காமெடி ஆக்டராக இருந்தார், இப்போ திடீர்னு வந்து ஹீரோவாக மாறி அதுவும் பயங்கர ஹிட் கொடுத்துட்டு இருக்காரு.
நான் இப்போ நம்ம சொல்கிற அந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிவிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், ஒரு நல்ல அறுவடை பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் அது முட்டுக்கட்டையாக தான் இருக்கும். கீழ்மட்டத்திலேருந்து வந்தவர் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் எனக்கு.
ஆக்டர் dhanush சார் பற்றி நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து எங்ககிட்ட பேசியிருக்கீங்க, நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க அவருக்கு.
நம்ம உண்மையை மட்டும் தானே சொல்கிறோம், பொய்யா நடக்கிறதுக்கு இங்கே வேலை இல்லையே. என்ன நடந்ததோ என்ன நடக்குங்கிறத சொன்னோம். நம்ம சொல்லி அடிச்சிட்டோம், நம்ம சொன்னது தான் நடந்தது. ஸ்ரீ சாபங்கிறது இவரோட வாழ்க்கையில் இருக்குது. அது ஒரு நல்ல நட்பு முறையில் நான் சொல்கிறேன் இந்த விஷயம்.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Varahi Sithar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varagi அன்னையாசி பணிகளும் பலிதமாகட்டும். வணக்கம்.
ஓகே, அதாவது சங்கர் சார்னுடைய Indian 1 படம் வந்து ரிலீஸ் ஆகி பயங்கர ஹிட் கொடுத்துச்சு. அந்த படம் செம்ம ஹிட் அப்படிங்கிறதுனாலே நிறைய பேர் வந்து Indian 2க்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து அந்த படத்துக்காக அவ்வளோ எதிர்பார்த்துமே கூட அந்த படம் ஏன் சார் அந்த அளவுக்கு பெரிய ஹிட் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ உலகம் முழுக்க இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்பட்ட படம் சங்கரோட இப்போ Indian 2. இப்போ சங்கர் தொட்டதெல்லாம் பொண்ணாங்க, சிலர் வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாங்கிற மாதிரி சங்கர் வந்து அவர் எடுத்த படம் எல்லாமே இன்றைக்கி வாணிப ரீதியாகவும் சரி பெரிய லெவலில் ஹிட்டு கொடுத்த படம். அவருக்கு பேரும் புகழும். அது இல்லாமல் நம்ம எங்கள் சினிமா துறையிலும் பெரிய லெவலில் தாக்கத்தை உண்டான படம். அந்தளவுக்கு பேர் பெற்றவர். இது வரைக்கும் சறுக்கல் இல்லாமல் இருந்துட்டு இருந்தவர். இப்போது எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த படம் எடுத்த காலங்கள் வந்து எடுத்த நேரங்கள் வந்து அதுக்கப்புறம் நிறைய அந்த சிக்கல்களை சந்தித்தாங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறது நான் போக போக நான் சொல்கிறேன். அதற்கப்புறம் அந்த எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் தானே. இப்போ ஒரு ஒரு கிரக பயிற்சியோ இல்லை மற்ற ஒரு சில விஷயமோ எதாக இருந்தாலுமே அந்த கிரக சூழ்நிலைங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம். அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி போக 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 நம்மளோட காரியத்தோட அந்த வீரியங்கிறது குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அதோட பவருங்கிறது அந்தளவுக்கு இல்லாமல் போயிடும். இப்போ இவரோட விஷயத்தில் சங்கரை பொறுத்த வரைக்கும் இப்போ எடுத்த Indian 2 படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் சோபிக்காமல் இப்போ போனதுக்கு காரணம் இதுதான் வந்து அவரோட அந்த சினிமா வாழ்க்கையிலேயே வந்து ஒரு ஸ்பீடு பிரேக்காக அமைஞ்ச படம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா முழுக்க முழுக்க சங்கர் தான் காரணமா, இல்லை சங்கர்கிட்ட இப்போ பல பேர் அது பேச ஆரம்பிச்சிட்டார், சங்கர்கிட்ட திறமை இல்லை, இன்றைக்கி 2K கிட்ஸுக்கு உண்டான அளவுக்கு அவர்கிட்ட அந்த திறமை குறைஞ்சிச்சு, இன்றைக்கி ட்ரெண்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்குலாம் கிடையாது. சங்கர் வந்து ஒரு பெரிய லெவலில் உச்சம் தொட்டவர். அவருக்கு இன்றைக்கான எல்லா நாடி பிடிச்சி பார்த்தவர் தான். இங்கே இந்த படம் வந்து பெரிய அளவில் சோபிக்காமல் போகிறதுக்கு காரணம் சங்கரோட நேரங்காலங்களோ இல்லை மற்ற விஷயங்களோ கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க நடிகர் கமலஹாசனை தான் சாரும். அப்புறம் ஒரு சிலர் சொல்கிறாங்க, இன்றைக்கி எல்லாருமே வந்து அன்றைக்கெல்லாம் யூடியூப் பார்த்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அரை மணி நேரம் பார்த்த வீடியோலாம் இன்றைக்கி ரீல்ஸில் பார்க்குற மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ பொதுவாக பார்த்தா எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ நம்ம ஸ்டாஃப் எல்லாமே போயிட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, ரொம்ப நீளமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி எல்லாமே அதான் வீடியோ 15 நிமிஷம் பார்த்த வீடியோவை இன்றைக்கி ரீல்ஸில் பார்க்குற காலம் ஆகி போச்சு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு சில விஷயத்தில் அவர் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம். மற்றபடி சோபிக்கிறதுக்கோ மற்ற விஷயத்தில் உச்சம் தொடுறதுக்கோ அவர் சளைத்தவர் கிடையாது. நீ வருங்காலங்களில் அவரோட பெரிய லெவலில் பேசும்பட பொருளாக இருப்பார்.
Okay sir. அப்போ வந்து சங்கர் சாருக்கு வந்து டைம் நல்லா தான் இருக்கா? நெக்ஸ்ட் வந்து அவர் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லி தெலுங்குல ஒரு படம் பண்றாரு இல்லையா?
இல்லை, ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா டைம்ங்கிறத விட ஒருத்தன் எதை தொட்டாலும் அடுத்த கட்டத்தை அதாவது உச்சம் தொடுவான் அப்படிங்கிற போது எதை தொட்ட அதாவது மேலும் மேலும் போகிறதுக்கு உண்டான அந்த பக்குவம் இருக்குது, அதுக்கு உண்டான திறமை இருக்குது. திறமை உள்ளவன் எங்கே என்றைக்குமே தோற்று போகிறது கிடையாது. இவரும் ஒரு திறமை உள்ள மனிதர். அது இல்லாமல் எல்லாரோட பல்ஸும் பார்த்து மக்களோட ரசனைகளை பல்ஸு பார்த்து பிடிக்க தெரிஞ்ச, நாடி பார்த்து பிடிக்க தெரிஞ்சு இவர் தோற்று போகிறதுக்கெல்லாம் அந்த இதே கிடையாது. நம்ம பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய லெவலில் மதிக்கக்கூடிய விரும்பும் டைரக்டர்களாக சங்கரும் ஒருத்தர்.
அடுத்து கேம் சேஞ்சர் வந்து எப்படி சார் இருக்கும்? அது வந்து நல்லா வருமா சார்?
இப்போது இவர் இந்த படத்தில் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்ன, இந்த படத்தில் சறுக்களை சந்திச்சிட்டாரு, இன்னைக்கு கேம் சேஞ்சர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு. அதாவது சங்கரோட பேர் சொல்லும் படமாக கண்டிப்பாக கேம் சேஞ்சர் தெலுங்கு படம் கண்டிப்பாக நல்லா பேசும்படும் பொருளாக இருக்கும். பெரிய லெவலில் அது ஹிட்டு கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சொன்னது இது வரைக்கும் நான் நடந்திருக்கேன் சினிமா துறையில். இதுவும் கண்டிப்பாக சங்கருக்கு பேரும் புகழும் கொடுக்குற படமாக இருக்கும்.
ஓகே. அவருக்கு எதுவும் வழிபாடு பரிகாரம் எதுவும் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அவர் அதில் எல்லாம் மாற்று கருத்து உடையவர். நம்ம அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுக்காகவே அதெல்லாம் தெரியும். விஷயம் இதுதான். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். நம்ம இப்போ நம்மளை மாதிரி இப்போ என்ன மாதிரி நான் அவர் மேலே விருப்பம் கொண்டவர்கள், அவர் மேலே ஒரு பற்று கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் ஜெயிக்கணும். எனக்கு இந்த படமே அவர் எல்லாரும் மாற்று கருத்து சொல்லும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இதே மாதிரி பலரும் நினைப்பாங்க இல்லையா?
ம்.
அவர் மேலே பற்று கொண்டவர்கள் நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா அது அடுத்தது ஒரு கண்டிப்பாக இன்னைக்கு காலையில் கூட நான் என்ன நினச்சேன், இப்போ இந்த இருக்கிறது இன்னமும் ஓரளவுக்கு எல்லாரும் வேணால் வெளியில் வேணால் பேசலாம். இன்றைக்கி டிக்கெட் எடுக்கணும்னா கூட இன்றைக்கி எல்லா தேட்டரும் ஃபுல்லாக தான் ஓடிட்டுருக்கு. அதனால் வணிக ரீதியாக தோல்வி படம் கிடையாது.
ம்.
இன்னி வருங்காலம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓடி பேரை சம்பாதிச்சு கொடுக்கும். அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Indian 2 ஓரளவுக்கு ஓடி சங்கருக்கான பேரை சம்பாதிச்சு கொடுக்கும்.
ஓகே. இப்போ அடுத்து வந்து அவர் ரொம்ப ஒரு புது முயற்சியில வந்து இறங்க இருக்காரு. வேள்பாரியை தழுவி அவர் ஒரு படம் எடுக்க போறாரு. ஒரு 3 பார்ட்டா வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது எப்படி கை கொடுக்கும்? அது வந்து எப்படி சார் இருக்கும் அவர் லைஃப்ல வந்து இந்த படம் வந்து எந்த மாதிரி இருக்கும்?
என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு மாந்திரிகன்னா இவரோட என்னோட கருத்து என்னென்னா, வேள்பாறைங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்காதுங்கிறத என்னோட ஒரு கருத்து. அதை மீறி அவர் செஞ்சாருன்னா கண்டிப்பாக இவருக்கான ஒரு அந்தளோட ஏறுமுகத்தில் ஒரு இறங்குமுகமாக தான் இருக்கும் அந்த படம். அதுக்காண்டி வந்து நம்ம அதை ஒரு முட்டுக்கட்டையோ ஏதோ சொல்ல, அது பெரிய லெவலில் இவருக்கு நம்ம ஒரு மாந்திரிகராக இவருக்கு உண்டான அந்த இருக்கிற அந்த படத்தோட மேடு பள்ளத்தை நம்ம உணர்த்துறோம், அவ்வளோதான். அதை புரிஞ்சு அவர் தெளிஞ்சு நடந்துக்கிட்டாருன்னா அவரோட எதிர்காலத்துக்கு நல்லது, அவ்வளோதான். மற்றபடி நமக்கு வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
Okay sir. அதாவது சங்கர் சார்னுடைய சினிமா கரியர்லயே வந்து அவருக்கு கொஞ்சம் சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது இந்த படமா தான் இருக்கும் அப்படின்னும் போது அவர் திருப்பி அவருடைய பழைய இடத்த வந்து சினிமால தக்க வைப்பாரா சார்?
கண்டிப்பாக நீ வருங்காலங்கள்லாம் அவர் அதான் சொன்னேன், அவரோட புகழுக்கு என்றைக்கும் அவர்கிட்ட இருந்து வந்தவங்கெல்லாம் உச்சாணி தொடங்கும்போது இவர் என்ன ஆசானுக்கு அவருக்கு இல்லாத திறமை.
ம்.
இவர் கண்டிப்பாக பழையபடி உச்சாணி கொம்பில் அவர் உட்காருவார். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்துக்கு கேம் சேஞ்சர் ஓரளவுக்கு பேசும்படும் பொருளாக இருக்கும். இது அந்த வேல்பாரிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து மறுபடியும் இவர் சினிமா துறையில் கவனம் செலுத்தினார்னா பெரிய லெவலில் வச்சு இனி வருங்காலங்களில் கமலை தவிர்த்து பிற நடிகர்கள் மூலியமாக இவர் உச்சம், அதாவது நடிக்க அந்த ஃபீல்டில் இறங்கி வேலை செஞ்சார்னா கண்டிப்பாக உச்சம் தொடுவார்.
Okay sir. ரொம்ப நேரம் வந்து சங்கர் சார் பத்தி பேசணும். இப்போ வந்து soori சார் தான் வந்து பயங்கரமா ஒரு ட்ரெண்ட்ல இருக்காரு சினிமாலேயே. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஒரு காமெடி ஆக்டரா இருந்தாரு. இப்போ திடீர்னு வந்து ஹீரோவா மாறி அதுவும் பயங்கர ஹிட் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ இப்போ அவருடைய சினிமா கரியர் எப்படி இருக்கும் சார்?
இல்லை, மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தன் இப்போ சூரியை பொறுத்த வரைக்கும் இப்போ வடிவேலு மாதிரி இன்றைக்கி சூரிய ஒரு காமெடியிலேருந்து இன்றைக்கி ரொம்ப போராடி இன்றைக்கி இந்த ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு உதாரணம் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி பல பேர் வந்து அதாவது சில பேருக்கு எல்லாருக்குமே இந்த உலகத்தில் எல்லாருக்குமே கடவுளுங்கிற வந்து ஒரு வாய்ப்பை கொடுப்பான். அந்த வாய்ப்பை அது என்ன வேணாலும் இருக்கலாம், அந்த வாய்ப்பை பிடிச்சு மேலே ஏறி வரவன் தான் அதிர்ஷ்டசாலி. அவன் தான் அந்த அதிர்ஷ்டத்தை அறுவடை செய்வான். இங்கே பல பேருக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, வாய்ப்புங்கிறது கடவுள் கொடுக்குற ஒரு விஷயம். அதை ஒவ்வொரு மனுஷனும் கரெக்டாக பயன்படுத்தி அதை தொட்டு மேலே வந்தாக்கா அவன் ஜெயிப்பான், அதிர்ஷ்டத்தை அந்த தேவதையை முத்தமிடலாம். இங்கே பலரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, கிடைக்கிற வாய்ப்பை யாரும் பயன்படுத்திக்கிட்டு இல்லை. ஐயோ இது நமக்கு எட்டாது, இது எட்டாத உயரத்தில் இருக்குது, இது நம்ம போனால் என்ன ஆகுமோ அப்படின்னு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாந்திரியத்தில் நிறைய பேர் ஒரு சிலரோட அந்த கிரக சேர்க்கை வந்து தான் உள்ளூரில் இருக்கக்கூடாதுன்னு இருக்கும். அங்கேருந்து பல போராடுவான். எனக்கு இல்லைங்க, முடியலைங்க, கஷ்டங்க, அது பிரச்சனை, இது பிரச்சனை, குடும்பம் பிரச்சனை, 1000 பிரச்சனையும் சொல்லுவான். சரி, இத்தனை பிரச்சனை இருக்கே, இத்தனை பிரச்சனையிலேருந்து மீண்டு வாடான்னா உனக்கு இதுதான் வழி. இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னா, அந்த இடத்துல இருந்து நம்ம மாறி இருந்தால் தான் ஒரு மாற்றம் வரும். இதை பல பேருக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறவங்க வந்து நம்ம மாந்திரீகத்தில் நம்ம பல பேருக்கு நம்ம சொல்லுவோம். சில பேர் அந்த கேட்குற மைண்ட் செட்லேயே இருக்காது. இப்போது சமீபத்தில் கூட ஒரு பெண்ணை வந்து அவங்க கல்யாணம் ஆகி ஒரு பிரச்சனை, நான் அப்போ சொல்கிறேன், இங்கே உள்ளூரில் நீங்கள் கல்யாணமே பண்ணாதீங்க, வெளியூர் போங்கன்னா. அதே மாதிரி வெளியூரில் பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் இங்கே சென்னை வந்து இருந்துட்டு திரும்ப அவங்க அம்மா அப்பா கூட போய் கோயம்புத்தூர்லேயே செட்டில் ஆகிட்டாங்க. அப்போ என்ன பண்ண முடியும், எனக்கு இல்லை வேண்டான்னு இவங்களோட வாழ்க்கை அதுக்கப்புறம் மாற போகிறதே கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஒரு இடத்த விட்டு மாறுங்க, உங்களுக்கான மாற்றம் கிடைக்கும். இப்போ அந்த மாற்றம் மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு வெளியூரில் வாய்ப்பு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி கோவில்பட்டில் ஒரு கடையில் வேலை செய்கிற அந்த பையனுக்கு வந்து பெங்களூரில் ஐடி கம்பெனியில் இது கிடச்சிருக்கு. இல்லை நான் உள்ளூர், அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, என் பையனை உள்ளூரை விட்டு நான் வெளியில் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். இங்கே 10,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறதுக்கு அங்கே போய் 1,00,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கான அந்த இதை அனுபவிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு அந்த அருகதை இல்லாமல் போயிடுது. அதான் அவங்களோட தாய்ப்பாசம் இது எல்லாம் வேற. பையன் சம்பாதிச்சானா யாருக்கு கொடுக்க போகிறான், இல்லை உங்களை தானே பார்த்துக்க போகிறான், உங்களை நல்ல விதமாக இது பண்ண போகிறான். அது ஒரு சிலருக்கு அதான் அந்த கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், அதை அறுவடை பண்ணணுங்கிற அந்த மனநிலை இல்லாமல் போயிடுது. அது இன்னும் அந்த பழமையிலே ஊறி ஊறி இருக்கிறதுனால அது புரிதல் இல்லாமல் போயிடுது. இப்போ அதே மாதிரி இங்கே நம்ம நடிகர் சூரியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இதில் பயணிச்சுக்கிட்டு அந்த போராடிக்கிட்டு வந்துகிட்டே இருந்தார். அவருக்கான காமெடிங்கிற ஒரு பட்டம் கிடைச்சது. அதுலேருந்து கொஞ்சம் போராடிட்டே இருந்தார். இப்போது இவர் நம்ம வெற்றிமாறன் மூலியமாக ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. அந்த அங்கீகாரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டாரான்னு பார்த்தாக்கா கரெக்டாக அதுக்கு உண்டான அங்கீகாரத்தை பயன்படுத்தினார். அந்த அறுவடையும் இப்போ செஞ்சிட்ருக்காரு. அதுதான் இப்போ அவரோட வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு வந்து வெற்றி திருமகள் வந்து இப்போ ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு நல்ல எதிர்காலம் வந்து சூரிய பொறுத்த வரைக்கும் இருக்கும். இன்னும் நிற்காத ஓடும் குதிரையாக சூரிய இருப்பார்.
ஓகே. பல நாள் வந்து காமெடியனா இருந்தவர் டக்குன்னு ஹீரோவா நடிக்கும்போது ஃபர்ஸ்ட் படமே வந்து விடுதலை வந்து செம்மையா போயிருச்சு. இப்போ விடுதலை 2 ரிலீஸ் ஆக போது அது அவருக்கு எப்படி இருக்கும் சார்?
சூரிய பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, இனிமேல் வெற்றி திருமகள் ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இப்போ விடுதலை 2 பொறுத்த வரைக்கும் அவருக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம ஒரு மாந்திரிகனா நம்ம அதுக்கு உண்டான கணிப்பை நம்ம சொல்லும் போது இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. இதுவும் என்ன நடக்குன்னா, இந்த இதில் நம்ம இப்போ கிடைச்ச இந்த இப்போ அந்த garudan அந்த மாதிரி ஏற்கனவே விடுதலை இந்த படத்தை garudan அளவுக்கு வெற்றி இருக்குமானா அது கேள்விக்குறி தான். ஓரளவுக்கு பேசும் பொருளாக இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் garudan அளவுக்கு பெரிய அளவில் வெற்றி பெறுமாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய. அதுக்காண்டி வந்து சூரியோட திறமை குறைஞ்சு அதுக்காண்டியெல்லாம் நீங்கள் ஒடுங்கி உட்கார வேண்டாம். உங்களோட ஓட்டத்தை நீங்கள் தொடருங்க. அடுத்த கட்டம் ஒவ்வொன்றா நீங்கள் அறுவடை பண்ணலாம். இது மட்டும் கொஞ்சம் சுணங்கலாக இருக்கும்.
Okay ம்.
இல்லை அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இவர் இப்போ தேவிப்பட்டினத்தில் போய் நீராடிட்டு அங்கே உத்தரகோஷம் அங்கேன்ட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சிவாலயம் இருக்குது. அங்கே போய் மங்களநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்துலேயே varagi இருக்கா. அதான் வெற்றிக்கான அதிதேவதை யாருன்னா varagi. அங்கே போய் அவளை போய் தரிசனம் பண்ணிட்டு இவர் வந்தார்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு அந்த அந்த தடைக்கற்களை நீக்கிட்டு இவர் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக அமையும். இதை செஞ்சார்னாவே இவரோட வெற்றி பயணங்கிறது தடையில்லாமல் இருக்கும்.
Okay sir. Actor Dhanush sir பத்தி நீங்க வந்து ஆல்ரெடி வந்து எங்ககிட்ட பேசியிருக்கீங்க. நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க அவருக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து உண்மையாவே நடந்திருந்துச்சு இல்லையா? இப்போ வந்து அடுத்து அவருக்கு ராயன் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வந்து ராயன் அவருக்கு எப்படி இருக்கும், அவருடைய ஃபியூச்சர் சினிமா எப்படி இருக்குங்கிறது எங்களுக்காக சொல்றீங்களா சார்?
நம்ம dhanush ஓட பற்றியும் சிவகார்த்திகேயனை பற்றியும் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இல்லை உண்மையாக நடந்திருந்ததுன்னு சொல்கிறீங்க. நம்ம உண்மையை மட்டும் தானே சொல்கிறோம். பொய்யா நடக்கிறதுக்கு இங்கே வேலை இல்லையே. என்ன நடந்ததோ என்ன நடக்குங்கிறத சொன்னோம். நம்ம சொல்லி அடிச்சிட்டோம்.
ம்.
நம்ம சொன்னது தான் நடந்தது. இப்போது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, மற்ற விஷயத்துலையும் சரி dhanush ஐ பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ராயன் படத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. நமக்கு dhanush ஐ பொறுத்த வரைக்கும், நம்ம அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஏழ்மை குடும்பத்திலேருந்து வந்தவங்க. dhanush ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு அவர் எதிரானவரோ இல்லை நமக்கு ஆகாதவரோ கிடையாது. இருக்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். என்ன சொன்னோன்னா, அவங்களோட அந்த குடும்ப வாழ்க்கையில் dhanush ஐஸ்வர்யா குடும்ப வாழ்க்கையில் அந்த பிரச்சனை, நீங்கள் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, இல்லை ஒன்றா சேர்ந்து வாழ்றதுக்கு பாருங்கள். என்ன அங்கே ஒரு பிரச்சனை dhanush ஓட வாழ்க்கையில் என்ன இருக்குன்னா, ஸ்ரீ அந்த பிரச்சனையும்பாங்க. அதுக்கு எப்படி அவங்க பாஷையில் பேர்னா பெண் சாபம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ரீ சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவரோட வாழ்க்கையில் அதுதான் இப்போ தொடர்ந்துருக்கு. அவர் ஏன் இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த இந்த வெற்றியை பெற முடியலை, இல்லை அந்த ஒரு இடத்த அடைய முடியலை அப்படின்னாக்கா அதை யோசிக்கணும். இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்க அவர்கிட்ட எடுத்து சொல்லணும். நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், பெண் சாபம் இருக்குது, ஸ்ரீ சாபம் இருக்குது. அது ஒரு பெண் வந்து நல்லவங்க கெட்டவங்கிறதெல்லாம் இங்கே ஒரு விஷயமே கிடையாது. நம்ம அந்த விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஒரு பெண்ணுங்கிறவ அவ கண்ணீர் விட்டாலோ இல்லை கலங்கினாவோ அதுக்கு உண்டான அந்த பலனை சம்மந்தப்பட்டவன் அறுவடை செஞ்சு தான் ஆகணும். அதனால சொன்னேன், இது இவர் சார்ந்து நம்ம இந்த விஷயத்தை நம்ம ஆரம்பத்துலேருந்தே பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஸ்ரீ சாபம்ங்கிறது இவரோட வாழ்க்கையில் இருக்குது. அதுக்கு உண்டான ஒரு சில ராஜாளி வேள்வியாகம் இந்த மாதிரியான ஒரு சில உங்கள் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம பல பேருக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த சாபம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் இவருக்கான நம்ம அந்த வழிபாடோ அந்த பரிகாரத்தையோ நம்ம இந்த பொது வெளியில் சொல்ல முடியாது. அவர் சார்ந்து யாராவது கேட்டாங்க நம்ம சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சார்னா இவரோட வெற்றிங்கிறது இனிமே வந்து தொடர் கதையாக இருக்கும். இப்போ வரக்கூடிய இந்த படங்கிறது ராயன் படங்கிறது பெரிய லெவல் சோபிக்குமானா அதுக்கான வாய்ப்பு குறைவு தான். இதை வந்து நம்ம அவர் குறைச்சி மதிப்பிடுறதுக்குள்ள ஒரு டைரக்டர் பண்ணி இப்போ வருது அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லை அதை சார்ந்து இப்போ அதுக்கு முன்னெடுத்து போகணும், இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்காக தான் நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு உண்டான காரியத்தை நீங்கள் முன்னெடுங்க, கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். அதை பண்ணிவிட்டு நான் இப்போ நம்ம சொல்கிற அந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிவிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், ஒரு நல்ல அறுவடை பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் அது முட்டுக்கட்டையாக தான் இருக்கும். இதை உங்களை வருத்தப்படுறதுக்காக சொல்லவில்லை, உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக சொல்கிறேன். நீங்களும் கீழ்மட்டத்திலேருந்து வந்தவர் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது. ஒரு நல்ல நட்பு முறையில் நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தை செஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே போக பாருங்கள். உங்களுக்கு கீழே இருந்தவங்களாம் இன்றைக்கி மேலே உச்சாணியில் இருக்காங்க. காரணத்தை உணருங்க, அறுவடை செய்யுங்க.
ஓகே சார், ஃபியூச்சர் சினிமாவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து எங்களுக்காக கணிச்சு சொன்னீங்க. நீங்கள் சொன்னது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். பார்த்தவங்களுக்கும் இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறோம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி.